Hello friends, good morning. இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி சிம்பிளான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க சோம்பேறி சிக்கன் நான் எந்த மெத்தடில் செய்வேங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் ஒன் கேஜி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனில் ஒன்றரை மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் வந்து கால் டேபிள் ஸ்பூனுக்கு ஜீரக பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் இதை வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். அதனால் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெசிபி செய்யும்போது அதில் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன். அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, இந்த ரெண்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையை அதிலே சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளை சேர்த்துருக்கேன். இது வந்து நான் வீட்டிலே அரைச்ச கொத்தமல்லி தூள். உங்கள்கிட்ட என்ன கொத்தமல்லி தூள் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி இதில் நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஊற வைக்க போகிறோம். நான் இங்கே வந்துட்டு இரும்பு வடை சட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். இரும்பு வடை சட்டியில் செய்யும்போது கொஞ்சம் நான்வெஜ் கிரேவியெல்லாம் நல்லாயிருக்குங்கிறதுனால இரும்பு வடை சட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். இரும்பு வடை சட்டியில் கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் எண்ணெயும் கொஞ்சமாக வந்துட்டு நார்மல் cooking ஆயிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு துண்டு பட்டை, நாலஞ்சு லவங்கம், ரெண்டு துண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு கொஞ்சமாக ஒரு சோம்பு இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அஞ்சாறு வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அதெல்லாம் பொரிஞ்சிடும். பொரிஞ்ச உடனே நீங்கள் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற சிக்கனை வந்துட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஊற வைக்கும் போதே நான் ஆல்ரெடி இதை வந்துட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தான் வந்துட்டு ஊற வச்சுருந்தேன். அப்படி இருந்தும் சிக்கனில் இவ்வளோ தண்ணி இருக்குது. இது இன்னும் வேக வேக இன்னும் தண்ணி ரிலீஸ் பண்ணும். அதனால் நான் இதில் எந்த தண்ணியும் நான் ஆட் பண்ணலை.
ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏன்னா இதில் தண்ணி ஆட் பண்ணாததுனால அடிப்பிடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அந்த தக்காளி அரைச்ச தண்ணியை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுனால இந்த தண்ணியை நான் இதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கலந்துக்கோங்க. மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு திரும்பவும் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய ப்ரீவியஸ் vlogல பார்த்துருப்பீங்க, நான் வந்து சிம்பிளான ரெசிபி தான் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நான் ஆல்ரெடி வந்துட்டு பருப்பு குழம்பு வச்சுட்டேன். என்னால் இந்த கிரேவி இந்த ரெசிபியை வந்துட்டு அந்த vlogல ஆட் பண்ண முடியல. ஸோ இதை மட்டும் நான் தனியாக வந்துட்டு காமிச்சிருக்கேன். ஆஃப்டர்நூன் மேலே தான் நான் சிக்கனை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ரெசிபி செய்யலான்னு சொல்லி டிசைட் பண்ணேன். ஒரு சோம்பேறியான நாளில் வந்துட்டு இந்த சோம்பேறி சிக்கன் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு நம்ம மூடி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த ரெசிபி ரெடி ஆகிடும். நான் வந்து தேங்காயெலாம் அரைச்சி ஆட் பண்ணவே இல்லை. இதுதான் வந்துட்டு கிரேவியோட ஃபைனல் லுக்கு. இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், கீழே என் ஹஸ்பண்டோட பாட்டி வந்துட்டு நாட்டுக்கோழி குழம்பு தண்ணியாக வச்சு கொடுத்துருந்தாங்க, அதை எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு நான் பருப்பு குழம்பு வச்சுருந்தேன், அதையும் வச்சு இந்த சோம்பேறி சிக்கனோட இன்றைக்கி லஞ்சை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு புது வீடியோவோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய்.